அம்மா அப்பா பேசி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. Then we were talking for a long time. ஒரு 8 மாதத்துக்கு கிட்ட பேசின்னு இருந்தோம். அண்ட் then marriage பண்ணியாச்சு.
ஹஸ்பண்ட் பத்தி சொல்லுங்க.
அவரோட சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள், எண்ணோட்டங்கள் எல்லாமே வந்து கனடியன் ஸ்டைல்லே இருக்கும். தோல் மட்டும்தான் ப்ரௌன், பட் மென்டலி எல்லாமே ஒயிட். சில விஷயங்கள் வந்து நம்ம லைஃப்பில் கதைக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும், பிஹேவ் பண்ணுறதுக்கு ஆசை, இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படியெல்லாம் பண்ணணும்லாம் ஆசை இருக்கும்ல. அது ஆனால் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காது. ரீல்ஸை மட்டும் வச்சு, போஸ்ட்டை மட்டும் வச்சு நம்ம வந்து ஆடிஷன் நடத்த முடியாது. ஆக்டிங் தெரிஞ்சவங்க எல்லாரும் ஆக்டர் ஆக முடியாது. அழகாக இருக்கிறவங்க எல்லாரும் ஆக்டிங் பண்ண முடியாது. I was very conscious about நான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், நான் எப்படி என்னை டெலிவர் பண்ணணுன்றதுல நான் ரொம்ப கான்ஷியஸாக இருந்தேன். நார்மலாக ஒரு பொண்ணு வந்து சாரி கட்டும்போது எப்படி தன்னை போர்ட்ரே பண்ணிப்பாங்களோ அந்த மாதிரி நான் என்னை போர்ட்ரே பண்ணல.
விஷ்ணு அவர்கள் இப்போ கூட ரீசெண்டாக பிக் பாஸ்லாம் வேற போயிட்டு வந்தாரு. நீங்க ஸ்டில் பேசிட்டு இருக்கீங்களா?
விஷ்ணு கிட்ட இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன் அப்பப்போ. ஏன்னா
office எப்போ வரும், office எப்போ வரும்னு எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஆன்சர் உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது பேசுனீங்களா டீம் மெம்பர்ஸ் கிட்ட?
வந்து போகிறதுக்கே எனக்கு 5.5 lakhs அவ்வளோத்துக்கு அவங்க பே பண்ணாங்கன்னா I will do that. சாப்பிடணுன்னா சாப்பிட்றது, படுக்கணுன்னா படுக்கிறது. பெருசாக ஒர்க் அவுட் எதுவும் ஃபாலோ பண்ணலை. That's a mistake.
Okay, Thala Thalapathy. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஸோ ஆஸ் ஒரு ஆங்கரை நான் உங்களை பார்த்துருக்கோம், ஆக்ட்ரஸாக பார்த்துருக்கோம், சினிமாவில் பார்த்துருக்கோம். யா, நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இவங்க எங்கடா போனாங்க மீடியாலேருந்து, ஏன் இவ்வளோ பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நீங்களே வந்து ஆன்சர் சொல்லிடுங்க.
ரைட், நான் பிரேக்குன்னு சொல்ல மாட்டேன். நான் முடிச்சுட்டு போயிட்டேன். You can say retired. ஏன்னா நான் கொஞ்ச காலம் இருந்தேன். தென் நான் வெட்டிங் முடிச்சு மேரேஜ் பண்ணிட்டு கனடாவுக்கு மூவ் ஆகிட்டேன். ஸோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து கனடாவில் தான் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவரால் எல்லாம் லொக்கேஷன் மாற்ற முடியாது because he's in a very good work. And என்னோட லைஃபும் அங்கே வந்து எனக்கு வந்து பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டிஸோ அல்லது பெட்டரான இது இருக்குது. ஸோ நான் அங்கேயே மூவ் ஆகிட்டேன்.
எஸ், அபவுட் your husband பற்றி சொல்லுங்க. எப்படி உங்க லவ் மேரேஜா ஒரு அரேஞ்ச் மேரேஜா இல்லை எப்படி நடந்தது?
ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி. யா, கொஞ்சம் எங்களுக்கு முன்னாடியே அறிமுகம் இருக்குது இன்ஸ்டாகிராம் அது மூலமாக. ஏன்னா நம்ம ஒரே ஊர் அந்த மாதிரி, அவங்க அம்மா அப்பா ஒரே ஊர். பட் ஹீஸ் ஃபுல் என்ன சொல்கிறது, தோல் மட்டும்தான் ப்ரௌன், பட் மென்டலி எல்லாமே ஒயிட், ஒயிட் வாஷ்டுன்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி இல்லை, அதாவது எல்லாம் மிக்ஸ் ஆன அவரோட சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள், எண்ணோட்டங்கள் எல்லாமே வந்து கனடியன் ஸ்டைல்லே இருக்கும்.
ஸோ எங்களுக்கு தெரியும். தென் அம்மா அப்பா பேசி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. Then we were talking for a long time. ஒரு 8 மாதத்துக்கு கிட்ட பேசின்னு இருந்தோம். அண்ட் then marriage பண்ணியாச்சு.
ஸோ நம்ம பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, is like ஒரு ஜாப்ல இருக்காரு அப்படின்னு. எங்களுக்கு பர்சனலாக கேட்கும்போது இப்படிலாம் கூட இருக்கா, இப்படிலாம் கூட ஒர்க் பண்றாங்களா அப்படின்னு இருந்தது. ஸோ அவருடைய ஒர்க் பத்தி சொல்லுங்க.
அவர் வந்து கரெக்ஷனல் மேனேஜர். கரெக்ஷனல்னு சொன்னால் போலீஸ் கிடையாது, மிலிட்ரி கிடையாது, ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி. ப்ரிசனில் அங்கே ப்ரிசன் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு ரீஹேப் not treatment centre மாதிரி. இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு மர்டரரா அல்லது சைக்கோபாத்தா இல்லாட்டி ஒரு ரேப் கேஸில் வந்தவங்களா இருந்தால், என்ன மாதிரியான இதுவாக இருந்தாலும் அவங்க வந்து மென்டலி not right, mentally அவங்க வந்து டிஸ்டர்ப்ட் ஆனவங்க. அதனால தான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அங்கே இருப்பாங்க. ட்ரீட்மெண்ட்னு சொன்னால் டார்ச்சர் ட்ரீட்மெண்ட் கிடையாது. சைக்காலஜிக்கலி அவங்களுக்கான சப்போர்ட், கவுன்சிலிங், மெடிசன்ஸ், அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டு அங்கே க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அதில் வந்து அவர் மேனேஜராக இருக்கிறார்.
8 இயர்ஸ் பேக் போனா அந்த office serial இந்த லக்ஷ்மின்ற கேரக்டர் I think ஒரு லாஸ்ட் பீட் வரைக்குமே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ எவ்வளோ ஸ்பெஷல் அந்த office serial உங்களுக்கு?
office அதுதான் என்னோட, எப்படி சொல்கிறது, நான் வந்து அறிமுகமானது வேறு ஒரு சேனலில் வேறு ஒரு ஆங்கராக இருந்தாலும் என்னை எல்லாருக்கும் தெரிய வந்தது வந்து அந்த லக்ஷ்மி கேரக்டர் தான். அண்ட் இன்னொன்று பர்சனலாகவும் எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் அந்த கேரக்டர் கலகலாண்டு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் மாதிரி, ரொம்ப துணிஞ்ச ஒரு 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 கேரக்டர். எனக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரோவர்ட் பார்ட் மட்டும் நான் கிடையாது. லைக் அவள் வந்து ரொம்ப ஹை எனர்ஜி, ஹை டோன்லேயே பேசின்னு இருப்பாங்க அந்த கேரக்டர். பட் நான் ஆக்சுவலி அது கிடையாது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருப்பேன் ஜென்ரலாக. பட் அந்த கேரக்டர் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்னோட பர்சனாலிட்டி கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு. Now I am back to normal, I would say. மற்றபடி அது வந்து என்னோட அந்த கேரக்டரை கனெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. சில விஷயங்கள் வந்து நம்ம லைஃப்பில் கதைக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும், பிஹேவ் பண்ணுறதுக்கு ஆசை, இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படியெல்லாம் பண்ணணும்லாம் ஆசை இருக்கும்ல. அது அது ஆனால் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காது, அல்ல அதுக்கான கட்ஸ் இருக்காது. பட் அந்த கேரக்டர் அதுவும் சீரியலாக இருக்கிறதால நிறைய உங்களுக்கு வரும். ஸோ அது வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணது. அண்ட் எல்லாருக்கும் தெரிய வந்தது என்னோட கேரக்டர். அண்ட் நிறைய பொண்ணுங்க, நிறைய பசங்க லேடிஸ், ஜென்ட்ஸ், ஆன்டி மே எல்லாருக்குமே அது எங்கே போனாலும் அவங்க இன்னைக்கு வரைக்குமே அதை தான் சொல்கிறாங்க. நான் வேறு வேறு கேரக்டர்ஸும் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து எல்லாரும் இன்னைக்கும் அந்த கேரக்டர் தான் சொல்லுவாங்க. So it's very special.
இப்போல்லாம் வந்து ஆடிஷன் பண்ணணும் அப்படின்னா, லைக் ஒரு பீப்புள் நம்ம வந்து செலக்ட் பண்ணுறோம் இந்த கேரக்டருக்குனா, they are ceiling அவங்க ஃபாலோவர்ஸ் எவ்வளோ இருக்காங்க, அவங்க எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க சோஷியல் மீடியா அப்படின்றது. ஸோ நீங்கள் ஆஸ் ஒரு ஆக்டராக இருந்திருக்கீங்க, ஸோ எவ்வளோ ஹெல்த்தின்னு நினைக்கிறீங்க இந்த ஃபாலோவர்ஸ் வச்சு ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணுறது?
எனக்கு வந்து அதை சரியாக வந்து என்னோட ஒப்பீனியனை நான் சொல்கிறேன், அதுதான் சரின்னு சொல்ல முடியாது. ஒரு ஒர்க்குன்னு வரும்போது அந்த ஃபாலோவர்ஸ் இப்போ அவங்களோட கமிட்மெண்ட் தெரியுது, அதில் வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க, இந்த ஒரு பர்டிகுலர் இதில் ஒரு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்கன்னு. ஆனால் அதே நேரம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ட்ரெண்டை நோக்கி துரத்திண்டே போகிறாங்க ஒரு தங்களை. ஆனால் வந்து ஆக்டிங் வரும்போது, நான் ஆக்டிங்கை பற்றி மட்டும் சொல்கிறேன், ஆக்டிங்கை வந்து வரும்போது நிறைய அதில் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ரீல்ஸை மட்டும் வச்சு போஸ்ட்டை மட்டும் வச்சு நம்ம வந்து ஆடிஷன் நடத்த முடியாது. ஏன்னா ஆக்டிங் தெரிஞ்சவங்க எல்லாரும் ஆக்டர் ஆக முடியாது, அழகாக இருக்கிறவங்க எல்லாரும் ஆக்டிங் பண்ண முடியாது. ஆக்டிங்னு வரும்போது ஒரு டீமில் இருக்கும்போது it's a team work. So அந்த டீமில் வந்து உங்களோட ஆட்டிடியூட் என்ன, உங்களோட நாலேஜ் என்ன, எப்படி நீங்கள் ஒரு விஷயத்த கிராஸ்ப் பண்ணுறீங்க, ஒரு மற்றவங்களுக்கு எவ்வளவு ரெஸ்பெக்ட், டைமிங் முக்கியம், அண்டு நீங்கள் எவ்வளவு சீக்கிரமாக வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுண்டு அதை டெலிவர் பண்ணுறீங்கன்றது முக்கியம், எப்படி மற்றவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறீங்கன்றது முக்கியம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஜஸ்ட் ஆக்டிங்கும் அழகும் மட்டும் கிடையாது. ஸோ ஒரு ஒரு கட்டம் வரைக்கும் அந்த ஃபாலோவர்ஸ் வச்சு போகிறது ஓகே குட். நான் வந்து சோஷியல் ஸ்கில்லும் அதில் நிறையா இருக்குது, கம்யூனிகேஷன் ஸ்கில் அந்த நிறைய நிறைய இருக்குது. அதில் ஒரு டீமுக்குள்ளே நீங்கள் ஒரு விஷயம் ஒருத்தங்களை கொண்டு வர்றீங்கன்னு சொன்னால் வேறு நிறைய குவாலிஃபிகேஷனும் வேணும் அந்த ரீல்ஸ் அதுகள் மேக் பண்ணுறதை விட. ஒரு 50-50.
ஒரு 8 இயர்ஸ் பேக் வந்து எப்படி இருந்தது ஆடிஷன் ப்ராசஸ்? இப்போ வந்து ஒருத்தர் கேரக்டர், நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் லக்ஷ்மி கேரக்டராக இருக்கட்டும், உங்களை எப்படி காஸ்ட் பண்ணாங்க அந்த கேஸ்டிங் டைரக்டர் ஒரு டிரெக்டர்ஸ் எல்லாமே?
எப்படி கேஸ்ட் பண்ணாங்கன்னா, நான் அங்கே வந்து என்ன பெருசாக நடிக்க சொல்லலை. நான் என்னை வந்து கூப்பிடும்போது நான் போனதே ஒரு விதமாக தான் நான் போனேன். நான் சாரியில் போனேன். லக்ஷ்மி கேரக்டர்னோடனே நான் கால் பண்ணி கேட்டேன், என்ன மாதிரி கேரக்டர் இதுன்னு கேட்கும்போது, இல்லைம்மா ஒரு சிட்டி கேர்ள், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு கேர்ள் அப்படின்னா. ஓகே, அப்போ நான் நினச்சேன், அப்போ அதுக்கு என்ன மாதிரி, I was very conscious about நான் என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், நான் எப்படி என்னை டெலிவர் பண்ணணுன்றதில் நான் ரொம்ப கான்ஷியஸாக இருந்தேன். அப்போ வந்து சிட்டி கேர்ள் நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ வேர் பண்ணிட்டு வாங்கன்னு தான் சொன்னாங்க. நான் அன்னைக்கு ஏதோ ஒரு ஒகேஷன், ஏதோ ஏதோ ஒரு ஸ்பெஷல் டே அன்னைக்கு நான் அப்போது ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹாஃப் டே ஆஃப் எடுத்துட்டு தான் நான் வந்து ஆடிஷன் போனேன். ஸோ நான் ஒர்க்குக்கு போகும்போதே நான் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு தான் சாரி கட்டிட்டு போயிருந்தேன். சாரி என்ன எனக்கு ஒரு நெக்லஸ் ஒன்று பிடிக்கும், ஒரு பாம்பு நெக்லஸ் ஒன்று, அதை போட்டுட்டு மேக்கப் போட, ஒரு லைட்டான மேக்கப் போட போனேன். அப்படியே தான் பாதியில் ஆஃப் எடுத்துட்டு நான் போனேன். அப்போது என்னோட லுக்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான லுக் தான். நார்மலாக ஒரு பொண்ணு வந்து சாரி கட்டும்போது எப்படி தன்னை போர்ட்ரே பண்ணிப்பாங்களோ அந்த மாதிரி நான் என்னை போர்ட்ரே பண்ணல. என்னோட ஸ்டைலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்டு அவங்க பேசும்போது பேசி நான் எப்படி பேசுகிறேன், என்னோட இன்ட்ரெஸ்ட் என்ன, நான் எப்படி அதுக்கு வந்து நான் வந்து அந்த கேரக்டர் மேலே எவ்வளவு இன்வால்வ் ஆகுறேன்னு பார்த்து தான் என்னை சூஸ் பண்ணாங்களே ஒழிய என்னை வந்து நடிக்க வச்சு சூஸ் பண்ணலை.
எல்லாமே வந்து இப்போ இந்த office serial நடிச்சவங்க இப்போ they are very different பிளேஸ்னே சொல்லலாம். விஷ்ணு அவர்கள் இப்போ கூட ரீசெண்டாக பிக் பாஸ்லாம் வர போயிட்டு வந்தாரு. நீங்க ஸ்டில் பேசிட்டு இருக்கீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட? யாருக்கெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஸோ நான் முன்னாடி கனடா போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கார்த்திக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அண்ட் then Raji கிட்ட, ஸ்ருதி கிட்ட வந்து கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்தேன். தென் அவங்க ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. அண்ட் then அவங்களும் வந்து இப்படி எப்போவுமே மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிற அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரிசர்வ்ட் அவங்க. அண்ட் then இவங்க சூசன் பண்ணினாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட என்னைக்கு நான் அப்பப்போ நம்ம விஷ் பண்ணிக்கிறது அப்படி சும்மா we check out. And then Vishnu கிட்ட இன்றைக்கும் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்பப்போ. ஏன்னா இந்த எல்லாமே வந்து ப்ரொஃபஷ்னல் லெவல் ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஏதாவது ஒன்று அவங்க செய்கிறாங்கன்னா விஷ் பண்ணுறது, கங்க்ராச்சுலேட் பண்ணுறது, அல்லது போகிறாங்கன்னா கங்க்ராச்சுலேட் பண்ணுறது, அல்லாட்டி இது நடந்திருக்கு, ஏ நான் உன்னை அங்கே பார்த்தேன், உன்னை இதில் பார்த்தேன், இது நல்லா இருக்குது, அல்லது அவங்க போஸ்ட்டுக்கு ஒரு லைக் போடுறது, அந்த மாதிரியான ஒரு இது இன்னும் போயிட்டு.
ஒரு ஐகானிக் ஒரு சீரியல்னா அந்த கனா காணும் காலங்கள் சொல்லலாம். அது வந்து ஆக்சுவலி திருப்பியும் வந்து கனா காணும் காலங்கள் இப்போ ரீலில் திருப்பியும் வந்து லைக் டிஜிட்டலில் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இப்போ எல்லாருமே வந்து இது பண்ணிட்டு இருக்க office எப்போ வரும், office எப்போ வரும்னு எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஆன்சர் உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது பேசுனீங்களா டீம் மெம்பர்ஸ் கிட்ட?
நோ, அதை பற்றி நான் பேசலை. ஏன்னா எனக்கு ஒரு ஆசை இருந்தது, அப்படி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனால் வந்து இருந்தாலும் நான் அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி வரணும், வந்து இங்கே இருந்து பண்ணணும். அவ்வளோத்துக்கு அவங்க பே பண்ணாங்கன்னா I will do that. அங்கேருந்து நான் இங்கே வர்றதுக்கே, வந்து போகிறதுக்கே எனக்கு 5.5 lakhs.
Okay.
Okay, so yeah.
And உங்களை பொண்ணை பற்றி பேசியே ஆகணும். லைக் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க 8 months அந்த ப்ரெக்னென்சி அப்போ நீங்கள் சம்திங் ஏதோ பிக்சர் போட்டு அப்போவே எல்லாரும் எக்ஸைட்மெண்ட் இருந்தாங்க, உங்களுக்கு இப்போ தானே கல்யாணம் ஆச்சு, இதுக்குள்ளே எப்படி ஒரு பேபி அப்படின்னு. அப்புறமா ஒரு பிக்சரில் வந்து கேர்ள் பேபி அப்படி பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணீங்க. ஸோ டெல் அபவுட் that, எப்படி இருந்தது?
ப்ரெக்னன்சி நான் அங்கே தானே, அங்கே வந்து நான் என்னோட இன்லோஸோட இருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் அண்ட் என்னோட மாமனார் மாமியார் அவங்க. ப்ரெக்னன்சி டைம் ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாரும் மாதிரி நார்மலாக தான் ப்ரெக்னன்சி டைம் இருந்தது. பட் எனக்கு வந்து அந்த ப்ரெக்னன்சி சிக்னஸ் எல்லாம் பெருசாக எதுவும் இருக்கல. அது ரெண்டாவது மாதம் தான் வந்து எனக்கு ஒரு லைட்டான ஒரு மார்னிங் சிக்னஸ் கொஞ்சம் இருந்தது, லைட்டாக, ரொம்ப லைட்டாக. மற்றபடி வேறு ஒன்றும் எனக்கு ஒரு இது இல்லை. ஆனால் என்னன்னா, நான் வந்து போதிச்சேன் இல்லாட்டி எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னா எதுவும் நான் ஃபாலோ பண்ணலை. ஸோ அது வந்து அந்த டைமில் ஐ டென்ட் எக்ஸ்பெக்ட். அது ஒரு நம்ம நினைப்போம், நம்ம இதெல்லாம் பண்ணுவோம், இதெல்லாம் இதுன்னு. ஆனால் வந்து அந்த டைம் வரும்போது எங்களோட ஹார்மோன்ஸ் வந்து மேலே கீழே எல்லாம் போகும்போது நம்ம நினைக்கிறத நம்ம பண்ணுறதுக்கோ அல்லது நம்மளை நாம் பார்த்துக்கிறதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் தேவை. அதாவது ஹஸ்பண்ட் மட்டும் போதாது. ஸோ வித்தியாசமான மேபி அம்மா தங்கச்சி இருக்கணும் அல்லது anyway I got all the support, but still எனக்கு என்னமோ இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். But I was not ready to do. சிம்பிளாக போவேன் நான். எனக்கு எதுவும் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த மோட்டிவேஷனே இல்லை. It's like நான் அந்த இதில் சாப்பிடணுன்னா சாப்பிட்றது, படுக்கணுன்னா படுக்கிறது, இல்லை வாக்கிங் போகணுன்னா போகிறது, அந்த மாதிரி இருந்தேனே ஒழிய நான் எதுவும் ஃபாலோ பண்ணல. பெருசாக ஒர்க் அவுட் எதுவும் ஃபாலோ பண்ணலை. That's a mistake. That's a mistake. ஏன்னா நம்ம வந்து பயங்கரமாக நம்ம டேக் கேர் பண்ணணும்.
டேக் கேர் பண்ணிக்கிறேன்.
சிம்பிளாக வாக்கிங் அப்பப்போ நான் போவேனே ஒழிய நான் நினைச்ச அளவுக்கு யோகா ஒர்க் அவுட்டுன்னு நான் பண்ணலை. இப்போ இருக்கிறவங்க ரொம்ப நல்லா சில பேர் பண்ணுறாங்க. That's very nice. Yeah, என்னோட ப்ரெக்னன்சி டைம் அவ்வளோ ரொம்ப ஜாலியாக போச்சு.
இப்போ வந்து நீங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக வந்து லைக் வந்துட்டு இருக்கீங்க. அண்ட் நாங்கள் ஒரு பார்த்த விஷயம்னா லைக் வெரி யூனிக்னு சொல்லலாம். Because ஏன்னா வந்து ஒவ்வொரு லைக் ஐலாஷ் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறீங்க, அட் the same time வந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது இவ்வளோ இண்டிபெண்ட்டாக இருக்கீங்க இல்லையா? How support உங்கள் ஃபேமிலி கிட்ட இருந்து எப்படி உங்களுக்கு சப்போர்ட் வந்துச்சு?
எல்லா சப்போர்ட்டும் இருக்கு என் ஃபேமிலிட்ட வந்து. இதுக்கு மட்டும் நான் ஏதாவது பண்ணுறேன்னா அது ஒரு பெஸ்ட் திங். என்னோட ஃபேமிலி இருந்தாலும் சரி, நான் மேரேஜ் பண்ணி போன ஃபேமிலி இருந்தாலும் சரி, நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறேன்னு சொல்லும்போது அவங்களோட ஃபுல் சப்போர்ட் எனக்கு இருக்கும். They appreciate that. So எனக்கு இங்கே எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து ஆக்டிங் தான். நான் காலேஜ் முடித்தோடனே ஆக்டிங்க்கு வந்துட்டேன். அண்ட் then கடைசி வரைக்கும் நான் போகிற வரைக்கும் அதான் இருந்தது. ஸோ எனக்கு வந்து வேறு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு கிடையாது. ஸோ நான் கனடா போயிட்டு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நான் அங்கே ஏதாவது படிச்சுட்டு ஏதாவது பண்ணால் ஏன்னா ஒரு பொசிஷனுக்கு நம்ம போகலாம். ஜஸ்ட் லைக் that போனால் ஒரு நார்மலான ஒரு ஜாப் தான் நம்ம பண்ண வேண்டி இருக்கலாம். அங்கே வந்து நான் ஆக்டிங் என்று நாம் போக முடியாது. ஸோ நான் எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ், எனக்கு ஒரு ஐடென்டிட்டியை க்ரியேட் பண்ணுறதா ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவாக இருக்கும் ஒன்று. இன்னொன்று வந்து நமக்கு வந்து 9 to 5 work set ஆகலை. அதுதான் உண்மை. அதுதான் உண்மை. ஏன்னா ஆக்டிங்ன்றது, இந்த மீடியா ஜாப் பண்ணுறது, it's a very ஃபேன்சியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, ஒரு நாள் போல் இன்னொரு நாள் இருக்காது. ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜாப். அதில் இருந்துட்டு 9 to 5 போகிறதுன்றது எனக்கு ரொம்ப ஒரு டார்ச்சரஸான ஒரு ஒர்க் மாதிரி. I need something very flexible. இன்னொன்று வந்து என்னோட பொண்ணோட வரும்போது அவங்களுக்கான அட்டென்ஷன் அந்த ஃபர்ஸ்ட்டு 5 இயர்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் அதை மிஸ் பண்ணுறதுக்கு நான் விரும்பவே மாட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், என்னோட டேர்ம்ஸில் போகணும்னு சொல்லும்போது I need my own business. And இன்னொன்று வந்து எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். என்னோட தனித்துவத்தை நான் காமிக்கலாம். நான் ஒவ்வொன்றையும் பார்த்து இதை விட இது பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசிக்கிறதோ, why don't you do it என்ன மாதிரி. So I start this.
So woman வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்?
ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்ன்றதை விட அவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். அவங்களோட வேல்யூவை, ஐ மீன் அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்குன்னு ஒன்று இருக்கணும். அண்ட் எப்படி சொல்கிறது, அவங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு யாராக இருந்தாலுமே வந்து, அது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களை யாராக இருந்தாலுமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு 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 குட்டி இடம் ஒன்று இருக்கணும். அவங்களுக்கான ஸ்பேஸ் இருக்கணும். அப்போ தான் அவங்கள அமைதியாக அவங்களோட மென்டல் ஹெல்த்தை அவங்க பார்த்துக்க முடியும். என்ன மற்றவங்க என்னதான் இப்போ வந்து நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம். நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா நம்ம பேரண்ட்ஸு சொல்லலாம், அம்மா அப்பா. அம்மா அப்பாவோடய நமக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, ஓகே நானும் நீங்களும் ஃப்ரெண்டுன்னு சொல்லும்போது, if I am getting a lil bit disturbed by யூனா, அப்போ நான் கொஞ்ச நேரம் நான் தள்ளி இருப்பேன். நான் ஏதாவது புக் படிப்பேன் அல்லது படத்தை பார்ப்பேன், போய் படுப்பேன். அப்படி ஒரு எஸ்கேப் இருக்குது. ஸோ நம்மளுக்குன்னு ஒரு ஜாப் இருக்கிறது, I think that's a great escape.
So ஒரு குவிக் செக்மெண்ட் இருக்குது, this R that அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குள்ள நம்ம போயிடலாம். Coffee or tea?
Tea.
Cats or dogs?
ரெண்டுமே தான், பட் ஓகே டாக். ஏன்னா கேட் அடிக்கடி ஓடி போயிடும்ல.
ஆக்சுவலி நான் ஒரு இன்டர்வியூ முன்னாடி சொல்லியிருந்தீங்க, ஃபர்ஸ்ட் பேபி என்னோட டாக் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
எஸ்.
ஸோ அவங்கள பற்றி ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
ஓ, ஒரு டோபர்மேன் வச்சுருந்தேன். அவன் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது குழந்தை மாதிரி தான் அது. I don't understand. அவங்களுக்கு வந்து நம்மளோட மூட் எல்லாம் புரியுது. நான் வந்து கோபமாக இருக்கிறேனா, சந்தோஷமாக இருக்கிறேனா, அல்லது ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறேனா, அல்ல வந்து ஒரு எஜிடேட்டட் மூடில் இருக்கிறேனா, எல்லாமே புரியும். அண்ட் அது என்னன்னு தெரியாது, மற்ற டாக் எப்படின்னு தெரியாது. இந்த டோபர்மேன் நான் பேசின ஏதாவது பேசிகிட்டு இருக்கேன், ஏதாவது ஸ்டோரி சொன்னேன்னா உட்காந்து இப்படி கேட்பான். He's adorable, adorable. அவன் பேர் வந்து குட்டி. ஆனால் டோபர்மேனுக்கு ஒரு இது இருக்குது, அவங்களோட ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரும் அவங்களுக்கு. ஸோ லாஸ்ட் இயர் ஏப்ரல் வந்து he passed.
Beaches or mountains?
இது கஷ்டமான கொஸ்டினாக இருக்கு. யா, ஏன்னா என்ன, I like mountain, the trekking அதுவும் பிடிக்கும். பீச்சஸ்ன்னு போனால் எனக்கு ஸ்கூபா டைவிங், பீச்சஸ் இல்லை, லைக் உள்ள ஸ்னோக்லிங், ஸ்கூபா டைவிங் அந்த.
Both.
Both.
Pizzas or burgers?
No. Pizza தான் நான் சாப்பிட்டு இருந்தேன், பட் now no.
So நீங்கள் ஆக்சுவலி இப்போ வந்து ஃபுல்லாக கனடாலே மூவ் ஆயிட்டீங்களா? எவ்வளோ இந்தியன் ஃபுட்டை வந்து மிஸ் பண்ணுறீங்க?
இந்தியன் ஃபுட்டு நான் வந்து மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லை. நம்ம குக் பண்ணலாம் வீட்லேயே, எல்லாமே கிடைக்கும் அங்கே. எல்லாமேனா எல்லாமே ஓகே கிடைக்கும். ஆனால் என்னென்னா டேஸ்ட் டிஃப்ரெண்ட்.
என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு இங்கேயும் அண்ட் அங்கே கனடாலையும்?
ஒன்றும் செய்கிறதுக்கு நல்ல ஆளுங்க இல்லை, செய்வாங்க. என்னாலும் வந்து இப்போ வெஜிடபிளில் இருக்கிற டேஸ்ட் வந்து அங்கே ஃப்ளேவர்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து இங்கே ஒரு பச்சை மிளகா வந்து காரம்னா அங்கே 5 பச்சை மிளகா போட்டால் கூட அந்த காரம் வராது, அந்த ஸ்மெல் வராது. இப்போ பச்சை மிளகா போட்டேன்னா ஒரு முட்டை பொரியலில் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டேன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்மெல் வரும். அதில் அப்படி பெருசாக ஸ்மெல் வராது அங்கே. மற்றபடி அங்கே எல்லாமே கிடைக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். அது இந்தியன் ஃபுட் தான் டேஸ்ட் அங்கன்னு இல்லை, அங்கே மெக்சிகன் ஃபுட்டாக, இத்தாலியன் அது இதுன்ட்டு நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸும் இருக்குது. நம்ம தான் பார்த்து சாப்பிடணும்.
Okay, summers or winters?
Summer. Summer, yes.
So horror movies or romantic movies?
No horror movie. Romantic movie இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஷிஃப்ட் ஆயிடுச்சு. முன்னாடி ரொமான்டிக் மூவி நல்லா பார்த்துட்டு இருந்தேன். So romantic movie. Yeah.
Morning person or night owl?
Night out கிடையாது, but I'm awake at night. I'm a morning person.
Netflix or YouTube?
Netflix.
Sad songs or romantic songs?
இப்படி இல்லாமல் கொஷின் கேட்பாங்க. ஏன்னா அது வந்து மூடுக்கேற்ற மாதிரி ரெண்டும் ஈக்குவலாக நான் கேட்பேன்.
எனக்கெல்லாம் கேட்டால் இந்த சேட் சாங்ஸே வைப்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி.
சேட் சாங்ல வந்து நிறைய நல்ல லிரிக்ஸ் இருக்கும். ரொமான்டிக் சாங்ல சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லி அதான் டிஃப்ரெண்ட். ஆனால் மியூசிக் நல்லா இருக்கும்.
So AR Rahman or Ilaiyaraaja?
உங்களோட கொஷின்ஸ் எனக்கு பிடிக்கல, ஏன்னா ரெண்டு பேருமே AR Rahman.
So okay, Thala or Thalapathy?
Thala.
Thala, okay. நீங்கள் பிக்கஸ்ட் ஃபேன் போலியே தலைக்கு.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஏதாவது ஒன்று சொல்லணும், எல்லாத்துக்குமே நான் ரெண்டும் சொல்லின்னு இருக்கேனேன்றதுக்காக. இன்னும் ரெண்டு பேருமே நல்ல மூவிஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொருத்தரை பிடிச்சிருக்கும். ரொம்ப யங்காக இருக்கும்போது நான் தளபதி ஃபேன். அப்புறம் கொஞ்சம் டீனேஜ் வந்தோடனே தலை ஃபேன். இப்போ வந்து வேற ஆள், கமல் ஃபேன்.
Kamal sir fan.
ஸோ உங்களுக்கு வந்து லைக் எந்த ஃபுட் ரொம்ப பிடிக்கும்? South Indian food or North Indian food?
South Indian food of course.
South Indian. Okay, done.
ஆனால் சாட் மட்டும் exceptional. Okay, chaat items.
Okay, done. So இதோட இந்த செக்மெண்ட் முடிஞ்சிருச்சு. And moving on to your movies, நீங்கள் வந்து ரோமியோ ஜூலியட் படம் பண்ணியிருக்கீங்க, நிறைய படம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ ரோமியோ ஜூலியட் நாங்கள் பார்க்கும்போது லைக் உங்களோட ரிஃப்ளெக்ஷன் லைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு, லைக் போட்டு கொடுக்குறது, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற விஷயங்கள் அப்படின்னு. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல முடியுமா, அந்த படோட எக்ஸ்பீரியன்ஸ்?
அந்த டீமே கொஞ்சம் ஜாலியான டீம் ஒர்க் பண்ணுறது. இப்போ வந்து எக்ஸ்பீரியன்ஸ், மூவியில் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு கேட்கும்போது I am kind of அந்த ஆன் the ஸ்பாட்டில் அந்த ஒர்க்குக்கு மட்டும்தான் நான் ஆக்டிவாக இருப்பேன். மற்ற நேரம் I go to place, my place. நான் இப்படி 10 பேரோட இருந்து கலகலண்டு பேசிட்டு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணிட்டு அந்த மாதிரியான இது கிடையாது. பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும், but I am not that. அதனால எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டீம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டிஃபான உருண்டுட்டு இருக்கிற டீம் எல்லாம் கிடையாது. ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. இன் the sense ரொம்ப ப்ளசண்ட்டாக வச்சுப்பாங்க அட்மாஸ்ஃபியரை. அண்ட் அந்த மூவியுமே வந்து கொஞ்சம் காமெடியாக போகிறதால அந்த overall experience is very good. It's a nice team, young team.
So அப்போ வந்து நீங்கள் சீரியல்ஸில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. And moving on to movies அப்படின்ற போது என்ன மாதிரி சேலஞ்சஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அப்போது?
சேலஞ்சஸ்ன்னு ஒன்றும் பெருசாக இல்லை.
ஆக்சுவலி வந்து பிரியா பவானி சங்கர் அண்ட் வாணி போஜன் என்ன சொன்னாங்கன்னா, லைக் சீரியல் ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மீட்டர் எமோஷன்ஸ் தான் வந்து காமிக்க முடியும், ஃபிலிம்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில இன்டர்வியூஸ்ல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
அது வந்து நீங்கள் யா அப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ஏன்னா சீரியலில் வந்து உங்களோட எமோஷன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து காமிப்பீங்க. மூவிஸில் வந்து சட்டிலாக ரொம்ப ரியலிஸ்டிக்காக ப்ராக்டிக்கலாக இருக்கணும். பட் நான் வந்து பண்ணும்போது ரெண்டு இடத்துலையுமே வந்து ஒரு என்னோட மேக்ஸிமம் தான் நான் கொடுத்தேன். இந்த சென்ஸ் எனக்கு அந்த ஸ்பெஷலி அந்த ஸ்ட்ராங்கான அந்த சீரியல் எமோஷன்ஸ் எனக்கு பிடிக்காது. அதனால one of the reason people liked me. ஆனால் office சீரியலில் வந்து அந்த கான்செப்டுக்கு, அந்த காமெடியான அந்த ரொமான்டிக்கான கான்செப்டுக்கு வந்து அவங்க அப்படி கேட்டாங்க. ஒரு ட்ரமாட்டிக்கான ஒரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வேணும். ஓ, அது எப்படி சொல்கிற, அந்த மாதிரி நார்மலாக நம்ம பண்ண மாட்டோம். அது வந்து மேக் it funny, அது கன்வே ஆகுறதுக்காக இல்லை, ஒரு மாதிரி ஒரு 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 ஸ்டேட்டுக்கு, அதாவது கொஞ்சம் காமெடியாக, அதாவது வந்து ரொம்ப ட்ரமாட்டிக்காக இருக்கிறதுக்காக அதை செய்ய சொல்லுவாங்க. வேணுமென்னே நம்ம பண்ணுறது எக்ஸ்ப்ரெஷன்ஸை வந்து நம்ம ரொம்ப அன்நேச்சுரலாக சில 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 சீன்ஸில், not in all the scenes, அது பண்ணது. மற்ற மற்ற சீரியல் எல்லாம் வந்து அங்கங்கே தேவைப்பட்டது என்னால் எனக்குன்ற ஒரு இது இருக்கும்ல, அதை தான் நான் பண்ணேன். அதே தான் நான் மூவிலேயும் பண்ணேன். ஏன்னா மூவிலேயும் வந்து நான் பண்ணுறதே தான் கேட்டாங்க. எனக்கு நார்மலாகவே எனக்கு அது பிடிக்காது. எனக்கு சீரியலில் வந்து அந்த எக்ஸ்ட்ராவான அந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குற அது வந்து எனக்கு அந்த அன்நேச்சுரலானது வந்து எனக்கு அதிகமாக எனக்கு பிடிக்காது. நான் அந்த மாதிரி பண்ணலை. ஸோ ரெண்டு இடத்துலையுமே எனக்கு பெருசாக ஒன்றும் வித்தியாசம் தெரியலை. அப்படி சில நேரத்தில் நான் ஏதாவது ஸ்ட்ராங்காக ஏதாவது பண்ணேன்னா directors are very friendly with me. அவங்க வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து முன்னாடி அதில் பண்ணுவீங்க தெரியுமா, அப்படி பண்ணுங்க, இல்லை நீங்கள் கொஞ்சம் சட்டிலாக தே வெரி நல்ல மாதிரி கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. ஸோ நான் அதை செய்திடுவேன். எனக்கு பெருசாக அதில் சேலஞ்சஸ் எல்லாம் இல்லை. லொக்கேஷன் சேஞ்ச் சேலஞ்ச் இருக்கும். சில நேரம் வந்து இந்த மூவிஸ்ன்னு போகும்போது என்னென்னா நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷன் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள் இருப்பாங்க. அதெல்லாம் சேலஞ்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா that's the nature of the work, right?
Okay ma'am, I have very great time with you. So உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நாங்களும் வந்து திருப்பி நீ கம்பேக் கொடுப்பீங்க இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். So thank you so much ma'am. Thank you.
Thank you very much.